Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக நியூ இயர் ஸ்பெஷல் சாக்லேட் கேக்கு தாங்க செய்ய போகிறோம். இந்த கேக் பார்த்தீங்கன்னா வாயில் வச்ச உடனே அப்படியே மெல்ட் ஆகிடுங்க. அவ்வளோ ஜூஸியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க இன்றைக்கி ஈஸியான மெத்தடில் இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க, ஒயிட் சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுட்ரு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட கூட எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வந்துருச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா அரை கப் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கப்பு பாலவை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் அரை கப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வினிகர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி கொடுங்க. எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வரணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கனாவே ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். எல்லாமே நல்லா கலந்து வருது. இந்த அளவுக்கு நல்லா ஸ்லோவாக கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் இருக்கணுங்க உங்களுக்கு மாவு எடுத்து பார்க்கும்போது. இப்போ ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி எல்லா பக்கமும் எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டு இப்போ மாவு பார்த்திங்கனாக்கா நமக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக சாக்கோ சிப்ஸு சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட இந்த சாக்கோ சிப்ஸ் இல்லைன்னா விட்டுடுங்க. இப்போ நான் இது மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நான் ஒரு டின்னில், கேக் டின்னில் நெய் அல்லது எண்ணெய் ரெண்டுமே எது வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு பட்டர் ஷீட் நான் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச மிக்சரவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து விட்டுட்டு எல்லாத்தையுமே சேர்த்து விட்டுருங்க. இப்போ இதை பார்த்திங்கனாக்கா இது நல்லா கையால் எடுத்து நல்லா டேப் பண்ணி விடுங்க. ஏர் பபுள்ஸ்லேருந்துலாம் போயிடும். இந்த மாதிரி நல்லா டேப் பண்ணி எடுத்துருங்க. இப்போ ஒரு பிரியாணி பாத்திரத்தை நான் 10 நிமிஷம் தான் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அது உள்ளவே இதை வச்சுடுங்க. வச்சுட்டு ஒரு பிளேட்டை போட்டு அப்படியே மூடி வச்சுடுங்க. இப்போ இதை பார்த்திங்கன்னா ஒரு 40 நிமிஷத்துக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். 40 நிமிஷம் அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கேக்கு நல்லாவே வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஒரு நைஃப் இல்லது உங்கள்கிட்ட ஸ்டிக் இருந்தால் கூட இந்த மாதிரி விட்டு பாருங்கள். இதில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா கேக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதுக்கு ஒரு சுகர் சிரப் பண்ணிக்கலாம், சாக்லேட் சிரப்புன்னு கூட சொல்லலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. 1/4 கப்பில் கொஞ்சம் குறைவாக மில்க் சேர்த்துக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இதில் பார்த்தீங்கன்னாக்கா கொக்கோ பவுட்ரு சேர்த்துக்கோங்க.
இது இப்போ எல்லாத்தையுமே சேர்த்துட்டு மிக்சியில் ஒரு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கேக்கவை இந்த மாதிரி கைகளை ஓரம் வச்சு நீங்கள் எடுத்தாவே அப்படியே கேக்கு மெல்ட் ஆகிட்டு வந்துடும். இப்போ ஒரு பிளேட்டில் அப்படியே கவுத்து விட்டுடுங்க. இப்போ லைட்டாக பின்னாடி பக்கம் தட்டி விட்டு எடுத்துடுங்க. நம்ம சேர்த்த பட்டர் ஷீட்டவை ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம ஸ்லோவாக பார்த்திங்கன்னா ரிமூவ் ஆகிடுச்சு. கேக்கு பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ அப்படியே திருப்பி விட்டுடுங்க. திருப்பி விட்டு வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ இது மாதிரி ஒரு ஸ்பூன் இருந்தாக்கா இந்த மாதிரி குத்தி விடுங்க. நம்ம சேர்க்க போகிற அந்த சாக்லேட் சிரப்பு உள்ளெல்லாம் இறங்கி நல்லா ஜூஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க எல்லா பக்கமும். ரொம்ப ஈஸியாக மெத்தடில் செஞ்சிடலாங்க. நீங்கள் கடையில் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. வீட்டில் சிம்பிளான பொருளை வச்சு சூப்பராக செஞ்சிடலாம். உங்கள்கிட்ட சாக்லேட் ஸ்ப்ரிங்கிள் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா வேண்டாம் விட்டுடுங்க. இப்போ நான் கட் பண்ணி காமிக்கிற பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் கேக்கு. அவ்வளோதாங்க, சூப்பரான ஸ்பாஞ்சியான நல்லா வாயில் வச்ச உடனே கரையக்கூடிய சாக்லேட் கேக்கு வீட்டிலே ஈஸியாக பண்ணியாச்சு. இதே மெத்தடில் இந்த நியூ இயருக்கு நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அப்படியே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.